அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு வணிகவியலில் அத்தியாயம் எட்டு பத்திரம் மற்றும் மாற்றங்களின் வாரியம், அதை சுருக்கமாக செபின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அதை பற்றி தொடர்ச்சி. ஓகே, மூணாவது பார்க்க போகிறோம். வீடியோ வந்து மூணு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இதில் ரெண்டு வந்து ரெண்டு வீடியோ போட்டுட்டோம். அதோட தொடர்ச்சி தான் இன்றைக்கி மூணாவது பார்க்க போகிறோம். ஓகே, அதில் நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கான்செப்ட் என்ன சொல்லி பார்த்தோன்னா, புறத்தோற்றமற்ற பத்திரங்கள் உருவாக்கம். ஓகே, அது என்ன புறத்தோற்றமற்ற பத்திரங்கள்? ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன் இந்த லெசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே. ஓகே, புறத்தோற்றமற்ற அப்படின்னு அர்த்தம்னா, காகிதம் பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, பேப்பராக யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக அந்த பத்திரங்களை வந்து பரிமாற்றுறதுக்கு பதிலாக என்ன பண்ணுறாங்க, எல்லாத்தையுமே ஆன்லைன் ஓரியன்டாக, ஐ மீன் எலக்ட்ரானிக் வைஸாக மின்னணு மூலமாக பரிமாற்றம் செய்கிறதுக்கு பேர் தான் என்னது, இந்த புறத்தோற்றமற்ற பத்திரங்கள். ஓகே, டிஜிட்டல் ஓரியன்டான்னு சொல்லி சுருக்கமாக நம்ம நமக்கு மைண்டில் படுற மாதிரி வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ தியரட்டிக்கலாக என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். புறத்தோற்றமற்ற பத்திரங்கள் உருவாக்கம் என்பது நிறுவன பதிவாளரால் காகித வடிவிலான பங்குகளை பங்குச் சான்றிதழை அளித்து புறத்தோற்றம் இல்லாத வகையில் பத்திரங்களாக மாற்றம் என்பதாகும். என்ன அர்த்தம்னா, காகிதம் இருக்குது பார்த்தீங்களா, பேப்பர், அந்த பேப்பராக உள்ளதை என்ன பண்ணுறாங்க, அழித்துட்டு, ஓகே, அதுக்கு பதில் என்ன பண்ணுறாங்க, நம்ம முழுக்க முழுக்க புறத்தோற்றம் இல்லாத, அதாவது ஆன்லைன் ஓரியன்ட் மின்னணு மூலமாக பரிமாற்றம் செய்யக்கூடியதை உருவாக்குறது. ஓகே, டிஜிட்டல் சர்டிஃபிகேட்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகே, அதே மாதிரி இஷ்யூ பண்ணுவாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு, அதற்கு பின்னர் சமமான எண்ணிக்கையிலான பத்திரங்கள் வைப்புதாரர்கள் முதலீட்டாளர்களின் கணக்கில் வரவு வைக்கப்படும். ஓகே, அந்த முதலீடு பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த காகித அந்த பத்திரத்துக்கு நிகரான மதிப்பில் என்ன பண்ணுவாங்க, இந்த புறத்தோற்றம் இல்லா பங்கு என்ன பண்ணுறாங்க, வரவு வைப்பாங்க அவங்களுடைய கணக்கில். ஓகே, அடுத்து முதலீட்டாளர்கள் வேண்டுகோளின் பேரில் புறத்தோற்றமற்ற பத்திரங்களாக உருமாற்றம் செய்யப்படுகிறது. முதலீட்டாளர்கள் முதலில் வைப்பாக பங்கே வை வைப்பக பங்கேற்பாளர்களுடன், ஓகே, டெபாசிட்டரி பார்ட்டிசிபென்ட் கணக்கை தொடங்க வேண்டும். ஓகே, என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த கணக்கை வந்து தொடங்குவாங்க. ஓகே, வைப்பு அந்த பங்கேற்பாளரோட கணக்கை தொடங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அந்த முதலீட்டாளருடைய வேண்டுகோளை கேட்டு தான் என்ன பண்ணுறாங்க, புறத்தோற்றமற்ற பங்கு பத்திரமாக மாற்றுறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பின்னர் முதலீட்டாளரால் கொள் செய்யப்பட்ட கொள்முதல் அவரது கணக்கில் வரவு வைக்கப்படும் மற்றும் விற்பனையானது அவர் கணக்கில் பற்று வைக்கப்படும். ஓகே, என்ன பண்ணுறாங்க, அந்த விற்பனை செய்கிறது. ஓகே, நம்ம ஆல்ரெடி தெரியும், விற்பனை அந்த கணக்குடைய சரிங்களா? அந்த கணக்கு தொடங்க சொன்னாங்க பார்த்தீங்களா? அந்த கணக்கில் தொடங்கினதுக்கப்புறம் ஓகே, கொள்முதல் பண்ணியிருக்கிறான்னு என்ன பண்ணுவாங்க, அந்த கொள்முதலை வந்து அவருடைய கணக்கில் வரவு பக்கமும், விற்பனை பண்ணியிருந்தாருன்னா அந்த விற்பனை என்ன பண்ணுறாங்க, அவருடைய கணக்கில் பற்று பக்கமும் வைக்கிறாங்க. சரிங்களா? எந்த கணக்கில்? அவருடைய இந்த வைப்பக பங்கேற்பாளர் கணக்கு, ஓகே, டெபாசிட்டரி பார்ட்டிசிபென்ட் சொல்லி ஒரு கணக்கு சொன்னாங்க. அந்த கணக்கில் என்ன பண்ணுறாங்க, கொள்முதல் செஞ்சுருந்தாருன்னா அது வரவுலையும், விற்பனை செஞ்சிருந்தாருன்னா அதை பற்றுலையும் வைக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பத்திரங்களின் காகித காகித வடிவத்திற்கு மாற்றுப் பொருளாக இருப்பதால் அவை ஏற்படுகின்றன. வேறு வார்த்தையில் கூறுவதானால் அவை வேறுபட்ட அம்சங்களை கொண்டிருக்கவில்லை. அவை எந்த ஒரு தனித்துவமான எண்களையும் கொண்டிருக்கவில்லை. ஒரு குறிப்பிட்ட பாதுகாப்பு பத்திரங்கள் அனைத்தும் ஒரே மாதிரியாகவும் ஒன்றுக்கொன்று மாற்றாகவும் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் டிசம்பர் மாதம் தேசிய பங்குச்சந்தை முதன் முதலாக புறத்தோற்றமற்ற பத்திரங்கள் வர்த்தகத்தை தொடங்கியது. அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. தேசிய பங்கு சந்தை என்ன பண்ணிக்கிறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் முதன் முதலாக புறத்தோற்றமற்ற அந்த பங்குகளை வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, தொடங்கியிருக்கிறாங்க. சரிங்களா? டிசம்பர் மாதம். ஓகே, அதுக்கப்புறம் அங்கு ரிலையன்ஸ் நிறுவனம் முதன் முதலாக நூறு பங்குகளை புறத்தோற்றமற்ற வடிவ பத்திரங்கள் விற்பனையில் ஈடுபட்டது. அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எந்த நிறுவனம் ஈடுபட்டிருக்காங்க, ரிலையன்ஸ் கம்பெனி என்ன பண்ணிக்கிறாங்கன்னா நூறு பங்குகளை புறத்தோற்றமற்ற பங்குகளை என்ன பண்ணிக்கிறாங்க, அந்த வர்த்தகத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆ ஏழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் மும்பை பங்குச்சந்தை புறத்தோற்றமற்ற பத்திரங்கள் வர்த்தகத்தை தொடங்கியது. ஓகே, அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணிக்கிறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் டிசம்பர் மாதம் மும்பை பங்குச்சந்தை வந்து கொண்டு வந்துருக்குறாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு கொண்டு வந்த நிறுவனம் என்னது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஓகே தேசிய பங்குச்சந்தை என்எஸ்சின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க கொண்டு வந்துருக்குறாங்க. அப்போ என்ன பண்ணாங்கன்னா ரிலையன்ஸ் ஆனது நூறு பங்குகளை முதன் முதலாக என்ன பண்ணுறாங்க, புறத்தோற்றமற்ற பங்குகளாக அந்த பரிவர்த்தனை செஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கிறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் டிசம்பர் மாதம் என்ன பண்ணுறாங்க, மும்பை பங்கு சந்தை வந்துட்டு தன்னுடைய புறத்தோற்றமற்ற பங்குகளை வந்து விற்பனை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ புறத்தோற்றமற்ற பத்திர வர்த்தகத்தின் நன்மைகள். ஓகே, நாங்கள் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பேன். ஒரு இன்சைட் ஃபைவ் மார்க் வந்து கவர் ஆயிருந்துது போன வருஷம் ஆஃப் இயர்லி எக்ஸாம்னு சொல்லிட்டு, அது இதுலேருந்து தான் கேட்டிருந்தாங்க. ஓகே, புறத்தோற்றமற்ற பங்கு பத்திரம் என்றால் என்ன, புறத்தோற்றமற்ற பத்திரங்களை வாங்குவதற்கு உன்னுடைய பங்குதாரர்களை அல்லது உன்னுடைய நண்பர்களை எப்படி ஊக்குவிப்பாய் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அதுக்கு இதுதான் ஆன்சர். ஓகே, நன்மைகள் எடுத்து சொல்லி என்ன பண்ணணும், அவங்கள வாங்குறதுக்கு தூண்டணும். இந்த கொஸ்டின் வந்து ரெண்டு வகையாக கேட்டிருக்காங்க. ஒன்று, புறத்தோற்றமற்ற பத்திரங்கள் என்றால் என்ன, ஓகேவா? அது ஒரு கொஷினு. புறத்தோற்றமற்ற பங்குகளை அல்லது பத்திரங்களை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் முதலீட்டாளர்களை முதலீடு செய்வதற்காக, ஓகே, அந்த இதில் முதலீடு செய்வதற்கோ இல்லை வாங்குவதற்கோ எப்படி அவங்கள ஊக்குவிக்க ஊக்குவிக்க செய்வ, ஓகே, அவங்கள வாங்க வைப்ப அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க கேட்டிருக்கிறாங்க. இது வந்து ஃபைவ் மார்க் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த நன்மைகளை என்ன பண்ணலாம், அப்படியே வந்து மாற்றி எழுதலாம். ஓகேவா? இப்போ பாருங்க, நன்மைகள் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். எட்டு புள்ளி ஜீரோ ஆறு புறத்தோற்றமற்ற பத்திர வர்த்தகத்தின் நன்மைகள். Okay, benefits of dematerialisation. Okay, first இழப்பீடு, திருட்டு, மோசடி மற்றும் சேதம் போன்ற பங்குச் சான்றிதழ்களை பற்றி அபாயங்கள் புறத்தோற்றமற்ற பத்திரங்கள் முழுமையாக நீக்கப்படுகிறது. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ ஒரு பத்திரத்தை வந்து நம்ம தாள்களாக, ஓகே, நம்ம கையில் வச்சுன்னு சொன்னால் திருட்டு போயிடலாம், இல்லை தீ பிடிச்சி எரிஞ்சிடலாம், இல்லை ஏதாவது மோசடி சேதமாக ஏதாவது அடைஞ்சிடலாம். ஆனால் இதே இது புறத்தோற்றமற்றதா, அதாவது எலக்ட்ரானிக் வைஸாக, ஓகே, டிஜிட்டல் வைஸாக நம்ம வச்சுருக்கறனால என்னன்றதில் திருடிடுவாங்க, இல்லை அது வந்து டேமேஜ் ஆயிரும் அப்படிங்கிற எந்த வித ஒரு அந்த பயப்படவும் தேவையில்லை. சரியா? இது ஒரு நன்மையாக சொல்கிறாங்க. ஓகே, இரண்டாவது, காகித பரிவர்த்தனைகளை விட புறத்தோற்றமற்ற பத்திர வர்த்தகம் மூலம் விரைவாக பரிவர்த்தனை மற்றும் வர்த்தகத்தில் அதிக செயல்திறன் ஆகியவை வழங்குகிறது. ஓகே, காகிதம் பேப்பராக இருந்து நம்மளை பரிமாற்றம் செய்வதை விட இப்படி புறத்தோற்றமற்றதாக நம்ம அந்த டிரான்சாக்ஷன் பண்ணுறப்போ என்ன பண்ணுறாங்க, எளிதில் நம்மளால் என்ன பண்ண முடியுது, அந்த பரிவர்த்தனை வந்து செய்ய முடியுது. சரியா? அடுத்து மூன்றாவது, தரகர்களின் வருகை தேவையில்லாமலே எந்த இடத்திலும் கணினியின் வர்த்தகம் செய்ய முடியும் என்பதால் வர்த்தகம் என்பது மிகவும் வசதியாகிவிட்டது. சரியா? என்ன பண்ணுறாங்க, தரகர்கள் சொல்லும் பத்திர விற்கவரையும் வாங்குபவரையும் ஒன்று பேசி ஒன்றிணைத்து பேரம் பேசி வியாபாரத்தை நல்லபடியாக முடித்து வைக்கக்கூடிய நபர் தான் நம்ம என்ன சொல்லுவோம், தரகர்னு சொல்லுவோம். ஸோ இந்த புறத்தோற்றமற்ற பத்த ப பங்கு பரிவர்த்தனை என்ன பண்ணல, தரகர் அப்படிங்கிற ஒருத்தர் வரணும் அப்படின்னு அவசியமே இல்லை. ஓகே, என்ன பண்ணலாம், எல்லாமே கம்ப்யூட்டர் இருந்தாலே போதும். இந்த கம்ப்யூட்டர் வைஸாக நடக்கிறதுனால என்னன்றதில் தரகர் யாரும் இந்த இடத்துல இன்வால்வ் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சரிங்களா? அடுத்து நான்காவது, நிறுவனங்களில் ஒருங்கிணைப்பு மற்றும் பங்குகள் இணைப்பு மூலம் உருவாக்கப்படும் பங்கு புறத்தோற்றமற்ற பத்திரங்களாக முதலீட்டாளர்களின் கணக்கில் வரவு வைக்கப்படும். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஓகே, அதாவது நிறுவனங்களுடைய ஒருங்கிணைப்பு, அவங்களுடைய பங்குடைய இணைப்பு. ஓகே, ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய விதமான பங்கு வாங்கிட்டு இருக்காங்கன்னா அந்த இணைப்பு மூலம் என்ன பண்ணிக்கிறாங்க, உருவாக்கி வச்சிடுறாங்க. அப்புறம் புறத்தோற்றமற்ற பத்திரங்களை முதலீட்டாளர்களின் கணக்கில் வரவு வைக்கப்படும். ஓகே, அந்த வாங்குறது விற்பனைன்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அந்த ஒரு கணக்கு தொடர்பு சொல்லுவாங்க, கணக்கு வச்சு என்ன பண்ணுறாங்க, முதலீட்டாளர் கணக்கில் என்ன பண்ணுறாங்க, இது வந்து வரவுல வச்சுக்கிறாங்க. ஓகே, எந்த அளவுக்கு இவர் வந்துட்டு புறத்தோற்றமற்ற பங்கு பங்குல வாங்குறாரோ வாங்குறதுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணுறாங்க, முதலீட்டாளர் கணக்கில் வரவு வச்சுக்கிறாங்க. ஓகேங்களா?
அடுத்து ஐந்தாவது, எல்லா பரிவர்த்தனைக்கும் வைப்பக பங்குதாரர்கள் மூலம் நடக்கும்போது ஒரு வர்த்தகத்தின் தனித்தனியாக ஒவ்வொரு நிறுவனத்துடனும் தொடர்பு கொள்ள தேவையில்லை. ஓகே, என்ன பண்ணுற எல்லாமே ஒரே ஒரு வர்த்தகத்தின் கீழே, ஓகே, ஒரு பரிவர்த்தனை கீழே வர நடக்கிறனால, போய் டிஜிட்டல் வைஸாக நடக்கிறனால தனித்தனியாக ஒரு குறிப்பிட்ட நபரும் போய் அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இதில் கிடையாது. சரிங்களா? ஆறாவது, பத்திரங்களை பரிமாற்றுவதற்கு முத்திரைத்தாள் கட்டண கடமை அவசியம் இல்லை. இதனால் கணிசமான அளவிற்கு பரிவர்த்தனை செலவை குறைக்கிறது. இப்போ ஒரு பத்திரம் வாங்கணும்னு சொன்னால் அது என்ன பண்ணுவோம், நம்ம இந்த முத்திரைத்தாள் ரெவன்யூ ஸ்டாம்ப்பு சொல்லுவாங்கள்ல, வருவாய்த்தலை, அதெல்லாம் ஒட்டணும். இதில் என்ன பண்ண தேவையில்லை, நம்ம ஒட்ட தேவையில்லை. ஏன் இது எல்லாமே டிஜிட்டல் வைஸாக இருக்கிறனால என்ன பண்ணுறது, எப்படியெல்லாம் ஒட்டணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சரிங்களா? ஏழாவது, ஒரு குறிப்பிட்ட கணக்கில் பங்கு மற்றும் கடனீட்டு பத்திரங்களை இருவருக்கும் வைத்திருக்க சில வங்கிகள் அனுமதிக்கின்றன. ஓகே, நம்ம குறிப்பிட்ட கணக்கு மீது என்ன பண்ணுறாங்க, கடனீட்டு பத்திரத்தையும் சரி பொருத்தற்ற பத்திரங்கள் என்ன பண்ணுறாங்க, ஒரு சில பேங்க்குமே என்ன பண்ணுறாங்க, அலோவ் கொடுக்குறாங்க, அலோவ் பண்ணுறாங்க. சரியா? என்ன பண்ணுறாங்க, அவங்களும் செட்டி செக்யூரிட்டியை மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்காக. ஓகே, எட்டாவது, வங்கிகள் அனைத்து நடைமுறைகளிலும் வாடிக்கையாளருக்கு உதவுவதற்காக அர்ப்பணிப்பு மற்றும் நன்கு பயிற்றுவிக்கப்பட்ட வாடிக்கையாளர் சேவைகளை வைத்துள்ளனர். ஓகே, உங்களுக்கே தெரியும் இது என்ன பண்ணுறாங்க, எல்லா விதமான வங்கிகளும் சரி நடைமுறைகளும் சரி வாடிக்கையாளருடைய உதவுவதற்காக என்ன பண்ணுறாங்க, வங்கிகளானது நிறைய விதமான பயிற்றுவிக்கப்பட்ட உறுப்பினர்களை வச்சு என்ன பண்ணுறாங்க, சர்வீஸ் ஆனது பண்ணிகிட்ருக்காங்க, சேவைகள் வந்து செஞ்சிட்ருக்கிறாங்க. ஸோ இது ஒரு நன்மைகள். எதுக்காக சேவை செய்கிறாங்க? புறத்தோற்றமற்ற பங்குகளுக்காக, ஓகே, பத்திரங்களுக்காக என்ன பண்ணுறாங்க, சேவைகள் செய்கிறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் ஒன்பதாவது, புறத்தோற்றமற்ற கணக்கு வைத்திருப்பவர் பங்குகளை எந்த அளவு வாங்கவும் மற்றும் விற்கவும் முடியும். ஓகே, நம்ம எந்த அளவுக்கு வேணாலும் ஒரு பங்குகளை வாங்கவும் செய்யலாம், விற்கவும் செய்யலாம். ஓகே, இதுக்கு என்ன பண்ணல, ஒரு லிமிட்டும் வந்து கொடுக்குறது இல்லை. அடுத்து, இருப்பினும் காகித வடிவிலான பத்திரங்கள் வைத்திருப்பவர் மேற்கொள்ளும் பரிவர்த்தனை எண்ணிக்கையில் வரம்பு உட்பட்டது. ஓகே, இதெல்லாம் தெரியுதா? காகிதம் பேப்பரை வச்சு ஒரு பங்குகளை வாங்குகிறோம் விற்பனை செய்கிறோம்னா அதுக்கு என்ன பண்ணிடுறாங்க, ஒரு லிமிட் வந்து கொடுத்துட்றாங்க. ஆனால் இந்த புறத்தோற்றமற்ற பத்திரங்களை வைத்திருக்கிற நம்மள எந்த வித கட்டுப்பாடுகளும் கிடையாது. ஸோ எவ்வளோ வேணாலும் அவர் வாங்கிக்கிறலாம், விற்பனையும் செஞ்சுக்கிறலாம். சரிங்களா? அடுத்து பத்தாவது, கடன் வழங்குபவர் வழங்குபவருக்கு ஒரு இணைப்பாக வழங்குவதன் மூலம் புறத்தோற்றமற்ற பத்திர கணக்கு வைத்திருப்பவர் கணக்கில் நடைபெறும் பத்திரங்களுக்கு எளிதான கடனை வழங்குகின்றனர். நமக்கே தெரியும், ஒரு புறத்தோற்றமற்ற கணக்கை புறத்தோற்றமற்ற பத்திரங்களை வாங்க போகிறாருன்னு சொன்னாலே என்ன பண்ணுறாங்க, ஒரு கணக்கு வந்து தொடங்க சொல்கிறாங்க. சரியா? இவர் பண்ணக்கூடிய அனைத்து விதமான நடவடிக்கைகள் வாங்குறதும் சரி விற்கிறதும் சரி எல்லாமே என்ன பண்ணிடுறாங்க, அந்த கணக்குகளை என்ட்ரு பண்ணிகிட்டே வர்றாங்க, பதிவு பண்ணிகிட்டே வர்றதுனால என்ன பண்ணுறாங்க, எளிதில் வந்துட்டு இதை வந்து கணக்கு வச்சவருக்கு வந்துட்டு என்ன பண்ண கடன் வழங்கவும் முடியும். ஸோ இப்படி என்ன பண்ணுறாங்க, எல்லா நடைமுறை நடைமுறைகளும் எளிதாக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா?
இது இந்த படம் கொடுத்துக்கிறாங்கல்ல, இது புறத்தோற்றமற்ற புறத்தோற்றமற்ற பங்குகளை வந்து அதோட நன்மைகள் எப்படி இருக்குன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, பாயிண்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை பார்த்துக்கோங்க. அடுத்து புறத்தோற்றமற்ற பத்திர கணக்கு என்றால் என்ன? Okay, what is demat account? Okay, புறத்தோற்றமற்ற பத்திர கணக்கு என்பது ஒருவர் மின்னணு அல்லது புறத்தோற்றமற்ற வடிவத்தில் வாங்கக்கூடிய அனைத்து பங்குகளையும் குறிக்கிறது. மின்னணுன்னா டிஜிட்டல் வைஸாக, ஓகே, டிஜிட்டல் சர்டிஃபிகேட் சொல்லுவாங்க. இப்போலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் எதுவும் கோர்ஸ் பண்ணுறீங்க, இல்லை ஆன்லைனில் எதுவும் இந்த காம்படிஷனில் ஈடுபடுறீங்க சொன்னால், பங்கேற்கிறீங்க சொன்னால் என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு மெயிலே சர்டிஃபிகேட்டான இஷ்யூ பண்ணிடுவாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் என்ன பண்ணுறாங்க, புறத்தோற்றமற்ற பத்திர கணக்குங்கிறது என்ன பண்ணுறாங்க, மின்னணு மூலமாக, ஓகே, காகிதம் இல்லாத பேப்பர்லெஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, காகிதம் இல்லாத அந்த பத்திரங்களை தான் நம்ம என்ன சொல்கிறோம், இந்த புறத்தோற்றமற்ற பத்திர கணக்குன்னு சொல்லி சொல்கிறோம். ஓகே, அடிப்படையில் புறத்தோற்றமற்ற புறத்தோற்றமற்ற பங்குகள் எந்த வங்கியில் கணக்கில் பணமாக வைக்கப்பட்டுள்ளது என்பதை குறிக்கிறது. ஓகே, என்ன பண்ணுறது, இது வந்து எந்த நீ பேங்க்கில் வந்துட்டு பணமாக, இப்போ சாரி பங்குகளை வந்து எந்த வங்கியில் வந்துட்டு பணமாக வச்சுருக்கிற, ஓகே, ஷேரை மணியாக, ஓகே, பணமாக எப்படி கன்வெர்ட் பண்ணி எந்த பேங்க்கில் டெபாசிட் பண்ணிக்கிறேன்னு சொல்லி இது குறிக்குது. சரிங்களா? அடுத்து புறத்தோற்றமற்ற பத்திர கணக்கு சாதாரண வங்கி கணக்கை போலவே பங்குகள், பத்திரங்கள், அரசாங்க பத்திரங்கள், பரஸ்பர நிதிகள் மற்றும் பரிமாற்ற வர்த்தக நிதிகள் போன்றவற்றை ஒரு புறத்தோற்றமற்ற பத்திர கணக்கு வைத்துள்ளது. சரிங்களா? இது என்ன அர்த்தம், நம்ம நார்மலாக பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இதுவும். சரி, டிமாண்ட் அக்கௌண்ட்டுங்கிறது ஓப்பன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் பரிமாற்ற வர்த்தக நிதிகளை போன்றவற்றை ஒரு புறத்தோற்றமற்ற பங்கு வைத்துள்ளது. ஓகே, புறத்தோற்றமற்ற பத்திர கணக்கு எவ்வாறு இயங்குகிறது என்பதை கீழ்கண்ட வரைபடத்தின் மூலம் புரிந்து கொள்ள முடியும். ஓகே, இது எப்படி உருவாகும் சொல்லி பாருங்கள். எப்படி செயல்படும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சென்ட்ரல் டெபாசிட்டரி, ஓகே, அது வந்து என்னது, மைய அளவீடு. அது வந்து என்ன பண்ணுறாங்க, இன்வெஸ்டர்ஸ், ஓகே, அவங்க ரீதியாகவும் சரி, அவங்க தான் என்ன பண்ணுறாங்க, டிமாண்ட் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணக்கூடியவங்க. அப்புறம் டெபாசிட்டரி பார்ட்டிசிபெண்ட்ஸ், இவங்க யார், அந்த முதலீட்டில், ஓகே, அந்த புறத்தோற்றமற்ற கணக்கில் முதலீடு பண்ணக்கூடிய நபர்கள். ஓகே, இப்படி என்ன பண்ணுறாங்க, மூன்று விதமான மைய அமைப்பு வச்சு என்ன பண்ணுறது வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்குது. சரிங்களா? அடுத்து புத புறத்தோற்றமற்ற கணக்கை எப்படி தொடங்க வேண்டும், how to open a demat account. Okay, எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதுக்கு என்னென்ன விதமான ஆவணங்கள் வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லி இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு புறத்தோற்றமற்ற பத்திர கணக்கை தொடங்க மற்றும் அதனுடன் தேவையான ஆவண நகல்களை இணைத்து அத்துடன் பாஸ்போர்ட் அளவு புகைப்படத்தை சமர்ப்பிக்க வேண்டும். ஓகே, என்ன பண்ணுறாங்க, அந்த பொ புறத்தோற்றமற்ற கணக்கு வந்து தொடங்குறதுக்கு என்ன பண்ணணும், அந்த விண்ணப்ப படிவத்தை நம்ம என்ன பண்ணணும், என்ன அந்த புல்லை ஃபில் பண்ணிவிட்டு, ஓகே, அந்த நிரப்பிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், ஓகே, மேலும் நிரந்தர கணக்கு எண் அட்டை வைத்திருக்க. நிரந்தர கணக்கு என்ன, பேன் கார்டு சொல்லுவாங்கள்ல, பர்மனெண்ட் அக்கௌண்ட் நம்பர்னு சொல்லிட்டு பிஏஎன் பேன், ஓகே, அதை என்ன பண்ணணும், இணைக்கணும். ஓகே, அடுத்து இரண்டாவது வாடிக்கையாளர் விதிகள் மற்றும் ஒழுங்கு விதிகள் உடன்படிக்கை மற்றும் அது தொடர்பானவை வழங்க வேண்டும். என்ன அர்த்தம்னா, நான் மேலே சொல்லியிருக்கிற எல்லா விதமான அந்த உங்களுடைய விதிமுறைகளுக்கு நான் உட்படுறேன் அப்படின்னு சொல்லி என்ன அவங்க வந்து வாடிக்கையாளரானது உறுதிமொழி வந்து கொடுக்கணும். சரிங்களா? மூன்றாவது, செயல்முறையின் போது வைப்பக பங்கேற்பாளர் அமைப்பின் பிரதிநிதி சார்பாக மேற்கொள்ளப்படும் நபரை தொடர்பு கொண்டு படிவத்தில் வழங்கப்பட்டுள்ள விவரங்களை கேட்டு சரிபார்ப்பர். ஓகே, இது மட்டும் நம்ம அந்த யார் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறாங்களோ அந்த நம்பர் கொடுக்கக்கூடிய எல்லா விதமான அந்த ஆவணங்களையும் சரி, பிரதிகள், ஓகே, அதோடைய காப்பி சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அதில் என்ன பண்ணுறாங்க சரி பார்த்து என்ன பண்ணுறாங்க அதுக்கு உண்டான படிவத்தை வந்து அதுக்கப்புறம் கொடுப்பாங்க. சரிங்களா? அது நான்காவது, விண்ணப்பம் செயல்படுத்தப்பட்டவுடன் வைப்பக பங்கேற்பாளர் அமைப்பு வாடிக்கையாளருக்கு ஒரு கணக்கு என்ற கணக்கு எண் அல்லது வாடிக்கையாளர் இணையதள முகவரியை வழங்கும் இணையதளத்தில் புறத்தோற்றமற்ற பத்திர கணக்கை அணுக இந்த விவரங்களை பயன்படுத்தலாம். ஓகே, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, எல்லாமே சரி பார்த்ததுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த வைப்பக பங்கேற்பாளர் அமைப்பு அப்படிங்கிறனால வாடிக்கையாளருக்கு வந்து ஒரு கணக்கு எண்ணும் வாடிக்கை இணையதள முகவரியும் என்ன பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகே, இந்த யூசர் ஐடி சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரியும் ஒரு நம்பரும் கொடுத்துருவாங்க. அதை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், அசஸ் பண்ணிக்கிறலாம், உபயோகப்படுத்திக்கிறலாம். ஓகேங்களா? அடுத்து அஞ்சாவது, ஒரு புறத்தோற்றமற்ற பத்திர கணக்கு வைத்திருப்பவர் கணக்கை பராமரிப்பு மற்றும் பரிவர்த்தனை கட்டணத்திற்கான விதிக்கப்படும் வருடாந்திர பராமரிப்பு கட்டணம் போன்ற சில கட்டணங்களை செலுத்த வேண்டும். என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு வயசும் ஒவ்வொரு இயர் வயசும் என்ன பண்ணுறாங்க, அது மெயின்டெனன்ஸ் சார்ஜ் பராமரிப்பு கட்டணம் அப்படிங்கிற நம்ம செலுத்த வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. ஓகே, இந்த சேவை கட்டணம் ஒவ்வொரு சேவை வழங்குநரிடமிருந்து வைப்பாக பங்கேற்பாளர், okay, called a depository participants or D P, okay, வேறுபடுகிறது. ரெண்டுக்கு என்ன பண்ணுறது வேறுபட்டு இருந்துகிட்டு இருக்குது. சரியா? அடுத்து, சில வைப்பக பங்கேற்பாளர் ஒரே மாதிரியான கட்டணம் வசூலிக்கும் போது மற்றவர்கள் பரிவர்த்தனை மதிப்பிற்கேற்ப வசூலிக்கின்றனர். இந்த பரிவர்த்தனை கட்டணம் நடவடிக்கையின் வகைகளை அடிப்படையாக கொண்டு வாங்குதல் மற்றும் விற்பனை செய்தல் வேறுபடுகிறது. ஓகே, ரெண்டுமே என்ன பண்ணுறது, இந்த கட்டணம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த வருடாந்திரமும் சரி, ஓகே, அந்த கட்டணம் எப்படி வேறுபடுதுன்னு பார்த்தீங்கன்னா வாங்குறதுக்கும் சரி விற்பனைக்கும் ரெண்டு விதமான மட்டும் வேறுபடுது. சரிங்களா? அடுத்து, மேலும் பிற கட்டணங்களுக்கு மேலே மே மேலதிகமாக வைப்பு பங்கேற்பாளர் பங்குகளை காகித வடிவத்திலிருந்து மின்னணு வடிவத்திற்கு மாற்றுவதற்கு கட்டணம் விதிக்கப்படுகிறது. ஓகே, இல்லை ஒரு சில இடத்துல என்ன பண்ணுறாங்க, நம்ம நான் காகிதத்தில் வாங்கிக்கிறேன் இப்போ அந்த சர்டிஃபிகேட்டை, அந்த பங்குகளை வாங்கிக்கிறேன்னு சொன்னால் என்ன பண்ணலாம், அதையும் நம்ம மின்னணுமாக மாற்றுறதுக்கு என்ன பண்ணுறாங்க, கட்டணம் வந்து விதிச்சுக்கிறாங்க. ஓகே, ஆறாவது, குறைந்தபட்ச பங்குகள் புறத்தோற்றமற்ற பத்திர கணக்கு துவங்கிய குறைந்தபட்ச இருப்பு பராமரிக்க வேண்டியது தேவையில்லை. பங்குகள் இல்லாமலும் ஒரு புறத்தோற்றமற்ற பத்திர கணக்கை துவங்கலாம். ஓகே, இப்போ நம்ம பேங்க்லாம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறப்ப என்ன சொல்கிறாங்க, மினிமம் பேலன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணணும்னு சொல்கிறாங்களோ, அதே மாதிரி இங்கே என்ன தேவையில்லை பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சரியா? நீங்கள் பங்குகள் இல்லாமல் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்துட்டு இந்த கணக்கை ஓப்பன் பண்ணலாம். சரிங்களா?
அது புறத்தோற்றமற்ற பத்திர கணக்கிற்கு தேவையான ஆவணங்கள் யாவை? ஓகே, அந்த கணக்கை வந்து தொடங்குறதுக்கு என்னென்ன விதமான ஆவணங்கள்லாம் தேவை சொல்லி கொடுத்துக்கிறாங்க. ஓகே, இங்கிலீஷில் what are the documents required for a demat account? இது வந்து டூ மார்க்கில் கேட்டிருப்பாங்க, சரிங்களா? என்ன ஆவணங்கள்லாம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டு பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் மற்றும் கணக்கு துவங்க படிவத்துடன் அடையாள மற்றும் முகவரி சான்றுகளை சமர்ப்பிக்க வேண்டும். அடையாள முகவரி சான்றுனா இந்த ஆதார் கார்டு, ஓகேங்களா, அப்புறம் ஓட்டர் ஐடி, இதெல்லாம் எனக்கு முகவரி இருக்கும், சரிங்களா? அதெல்லாம் நம்ம சப்மிட் பண்ணிக்கலாம். ஆவணங்களின் நகல் பிரதிகளை மட்டுமே சமர்ப்பிக்க வேண்டியது அவசியம். ஆனால் சரிபார்ப்பு மூலம் சான்றிதழ்களை தேவைப்படுகின்றன. ஆதாரங்களை பயன்படுத்தக்கூடிய ஆவணங்கள் பரிவாரங்களை பின்பற்றுமாறு. ஓகே, பண்ணுறாங்க. நகல்கள் இந்த ஜெராக்ஸ் காப்பி கொடுத்தா போதும். அதை சரி பார்க்கறதுக்கு என்ன பண்ணால் ஒரிஜினல் வந்து நம்ம சமர்ப்பிக்கணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், என்னென்ன நம்ம ஆதாரங்கள்லாம் சமர்ப்பிக்கணும்னு சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டு பாஸ்போர்ட் அளவு புகைப்படத்துடன் கணக்கு துவங்க படிவத்துடன் அடையாளம் மற்றும் முகவரி சான்றிதழை அமைப்பிக்க வேண்டும். ஓகே, அந்த விண்ணப்ப படிவத்துடன் பாஸ்போர்ட் அளவு புகைப்படமும், ஓகே, முகவரி சான்றுக்கான அந்த அடையாளமும் சமர்ப்பிக்க வேண்டும். ஓகே, ஆவணத்தில் நகல் பிரதிகளை மட்டுமே சமர்ப்பிக்க வேண்டும். ஆனால் சரிபார்ப்புக்கு மூலம் கட்டாயமாக சமர்ப்பிக்க வேண்டும். ஓகே, பிரதிகள்னு சொன்னோன்னா ஜெராக்ஸ் காப்பின்னு அர்த்தம். ஓகே, ஜெராக்ஸ் காப்பி நம்ம என்ன பண்ணணும், சமர்ப்பிச்சுட்டு, ஓகே, அதுக்கப்புறம் நம்ம நம்ம வெரிஃபை பண்ணுறப்ப என்ன பண்ணணும், ஒரிஜினல் வந்துட்டு கொண்டு வந்து கொடுக்கணும், சரிங்களா? அடுத்து இது வந்து ஃபார்மேட் கொடுத்துக்கிறாங்க. ஓகே, இந்த டிமாண்ட் அக்கௌண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஃபார்மேட் கொடுத்துக்கிறாங்க, ஓகேங்களா? அடுத்து அடையாள சான்றுக்கு என்ன நம்ம வைக்கணும்னு சொல்லி பாருங்கள். நிரந்தர கணக்கு எண், பேன் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, ஓட்டர் ஐடி, ஓட்டுநர் உரிமம், டிரைவிங் லைசன்ஸு, வங்கி செல்லேடு, பேங்க் பாஸ்புக் சொல்கிறோம்ல, பேங்க் பாஸ்புக்கோடைய காப்பி, அப்புறம் வருமான வரி படிவங்கள், ஓகே, இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் அந்த இது, அப்புறம் மின்னணு மின் கட்டண ரசீது, ஓகே, எலக்ட்ரிசிட்டி பில் கட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த பில்லு, தொலைபேசி கட்டண ரசீது மற்றும் மாநில அரசு துறைகளில் வழங்கிய புகைப்படம் ஒட்டிய அடையாளச் சான்றுகள், சட்ட ரீதியான அல்லது ஒழுங்கு ஒழுங்குமுறை ஆவணங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், வணிக வங்கிகள், பொது நிதி நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்கள் இணைவு பெற்ற கல்லூரிகள் அல்லது இந்திய பட்டாள கணக்காளர் சங்கம், இந்திய அடக்குவிலை கணக்காளர் சங்கம், நிறுமச் செயலர் சங்கம், பார் கவுன்சிலிங் போன்ற தொழில் அமைப்புகளில் வழங்கியுள்ள புகைப்படம் ஒட்டிய அடையாள சான்று என்ன பண்ணணும், இதெல்லாம் நம்ம சமர்ப்பிக்கணும்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. ஓகே, இதெல்லாம் என்ன பண்ணலாம், நம்ம அடையாள சான்றாக சமர்ப்பிக்கலாம், சரிங்களா? அடுத்து பார்க்க போகிறது முகவரி சான்று ஆதாரம். ஓகே, நம்ம கொடுக்கக்கூடிய முகவரி சான்றுக்கு என்னென்ன அந்த இதெல்லாம் செல்லுபடியாகும், ஓகே, என்னென்ன ஆதாரங்கள்லாம் நம்ம முகவரிக்காக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இங்கிலீஷில் ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ். ஓகே, குடும்ப அட்டை, ஓகே, ரேஷன் கார்டு, அதுக்கப்புறம் கடவுச்சீட்டு, பாஸ்போர்ட் போடுவாங்க அந்த இது, வாக்காளர் அடையாள அட்டை, ஓட்டுநர் உரிமம், வங்கி செல் புத்தகம், செல் புத்தகம்னா பாஸ் பாஸ்புக்கு, ஓகேவா?
அதுக்கு வந்து செல்லேடுன்னு வேறு சொல்லலாம். ஓகே, அல்லது வங்கி அறிக்கை, மின் கட்டண ரசீது, தொலைபேசி கட்டண ரசீது, விடுப்பு மற்றும் உரிமம் தொடர்பான விண்ணப்ப ஒப்பந்தம், உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றத்தின் சுய அறிவிப்பு, மத்திய மற்றும் மாநில அரசுகளின் துறை வழங்கியுள்ள முகவரிச் சான்று, அதிகாரப்பூர்வமான மற்றும் ஒழுங்குமுறை ஆவணங்கள், பொதுத்துறை ஆவணங்கள், வங்கி வங்கி வணிக சாரி வணிக வங்கிகள், பொதுத்துறை நிதி நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்கள் இணைவு பெற்ற ஆட்சி பட்ட கல்லூரிகள், இந்திய பட்ட கணக்காளர் சங்கம், இந்திய அடக்க விலை கணக்காளர் சங்கம், இந்திய நிறுமச் செயலர்கள் சங்கம். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, இந்திய பட்டய கணக்காரர்னா சிஏ சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சார்ட்டர்ட் அக்கௌண்ட் அவங்க. இந்திய அடக்க விலை கணக்குனா cost and management account. Okay, அவங்க. அப்புறம் இந்திய நிறுமச் செயலர்கள், okay, company secretaryship C A C S சொல்லுவாங்க. ஓகே, அவங்க இது. ஓகே, இவங்கெல்லாம் கொடுக்கக்கூடிய அந்த சான்றுகள். சரிங்களா? இதெல்லாம் எதுக்கு நம்ம கொடுக்கலாம்? முகவரி சான்றாக நம்ம பயன்படுத்திக்கலாம். ஓகேவா? அடுத்து நிரந்தர கணக்கு எண். ஓகே, பேன் கார்டு கேள்விப்பட்டிருப்பீங்களா? அதை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன். நிரந்தர கணக்கு எண் என்பது நேரடி வரிகள் வாரியம், அதாவது வருமான வரித்துறையினால் வழங்கப்படும். அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இது யார் கொடுக்குறாங்க? வருமான வரித்துறையால் கொடுக்கக்கூடிய ஒரு ஆவணம். ஓகே, பத்து இலக்க எண் எண் எழுத்து அடையாள புகைப்பட அட்டையாகும். ஓகே, இலக்க எண் அதாவது எடுத்தோன்னா இதில் வந்துட்டு என்ன இருக்கும்? அல்பா நியூமரிக்கல் லெட்டர்ஸ் வந்து இருக்கும். ஓகே, இது என்ன இருக்குன்னா எண்ணும் இருக்கும். ஓகே, ஒன் டூ த்ரீ சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா அது எண்ணம் இருக்கும். ஆல்பபெட்டிக் ஆர்டர் ஏபிசி சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா அந்த ஏபிசிடி உள்ள அந்த ஆல்பபெட்டிக் நம்பர்ஸ் அந்த லெட்டர்ஸ் என்ன இருக்கும் இதில் இருக்கும். ஸோ நம்ம என்ன சொல்லுவாங்க இங்கிலீஷில்? அல்பா நியூமரிக்கல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த லெட்டர் இதில் வந்து இருக்கும். ஓகே, இது ஒரு அடையாள ஆதாரமாக செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்குது. சரிங்களா? ஓகே, அடுத்து பாருங்கள், ஒன்று எடுக்கிறது கூட ஒன்று ஆன்சர் பாருங்கள். இந்தியாவில் இந்திய பத்திரம் மற்றும் பரிமாற்ற வாரியம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. ஓகே, ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, ஆவண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, ஈனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, ஈஎன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஓகே, இதுக்கு என்ன கரெக்டான ஆன்சரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஆனால் தான் அதுக்கு கரெக்டு. ஓகே, என்ன அர்த்தம்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ இந்திய அந்த செபி வந்து தோன்றுவதுக்காக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தான். சட்டப்பூர்வமாக தன்னாட்சி அமைப்பு கொடுத்த வருஷம் தான் என்னது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. ஓகேங்களா? அது இரண்டாவது. செபியின் தலைமையோட எங்கே இருக்குது? மும்பையில் இருக்குது. ஓகே, மூணு, இந்தியாவில் மூலதன சந்தையை கட்டுப்படுத்த எந்த ஆண்டு செபி நடைமுறைப்படுத்த செபி நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்னா இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆவணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. ஓகே, கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம நாங்கள் சட்டப்பூர்வமாக அமைப்பு எப்போ கொடுத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் கொடுத்தாங்க. ஓகேங்களா? இப்போ நான் அண்டர்லைன் பண்ண சொன்னதுக்கெல்லாம் ஒன்னோடு வந்துருச்சுங்களா? ஓகே, நான் புக்கில் என்னென்ன அண்டர்லைன் பண்ண சொல்கிறேனோ அதை மட்டும் நீங்கள் என்ன பண்ண போதும், பப்ளிக்கும் படித்தா போதும். ஓகே, நான்காவது, கூட்டு முதலீட்டு திட்டங்களின் செயல்பாட்டை பதிவு செய்தல் மற்றும் கட்டுப்படுத்தல் டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஓகே, என்ன அர்த்தம்? ஆனா பார்த்தா பரஸ்பர நிதி, ஆவணா பட்டியல், ஈனா மறு புறத்தோற்றமற்ற பத்திரங்கள், ஈனா புறத்தோற்றமற்ற பத்திரங்கள். இது கரெக்டான ஆன்சர் பார்த்தோம்னா ஆனா பரஸ்பர நிதி. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, சிறு முதலீடு சாரி சிறு துளி பெருவெள்ளம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது சிறு முதலீடு. ஓகே, பெரிய பெரிய நிறுவனத்தில் நம்ம வந்துட்டு முதலீடு பண்ணுறது. ஓகே, ஐந்தாவது, ஒவ்வொரு பங்குச்சந்தையின் ஆட்சிக்குழுவில் டேஸ் உறுப்பினர்களை நியமிக்கும் பொருட்டு நிதியமைச்சகம் வெளியிட்டுள்ள அதிகாரம் கொடுக்கிறது. ஓகே, இதுக்கு ஆனா அஞ்சு, அவனா மூணு, ஈனா ஆறு, ஈனா ஏழு. இதுக்கு சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆவண்ணா மூன்று. ஓகேங்களா? அடுத்து ஆறாவது, காகித வடிவிலான பங்குகளை மின்னணு வடிவில் மாற்றுவதற்கான செயல்முறை. இதுக்கு என்ன சொல்கிறோம்? ஆனா புறத்தோற்றமற்ற பத்திரங்கள், ஆவண பட்டியலிலிருந்து விலக்குதல், ஈன புறத்தோற்றமற்ற உள் பத்திரங்கள், ஈன தடையுள்ள வணிக ப தடையுள்ள பத்திரங்கள். ஓகே, கரெக்டான ஆன்சர் புறத்தோற்றமற்ற பத்திரங்கள். சரிங்களா? காகித இல்லா பத்திரங்கள் பேர் நம்ம புறத்தோற்றமற்ற பத்திரங்கள்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? ஏழாவது, தேசிய பங்குச்சந்தையின் புறத்தோற்றமற்ற பத்திர வர் தே பத்திர வர்த்தகம் தொடங்கிய ஆண்டு. ஓகே, ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஜனவரி, ஆவணா ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, ஆவணா சாரி ஈனா டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, ஈனா டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஈனா டிசம்பர் ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தான் கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்து எட்டாவது, புறத்தோற்றமற்ற வடிவில் பத்திர விற்பனையை தொடங்கிய முதல் நிறுவனம். இந்த நிறுவனம் ரிலையன்ஸ். ஓகே, கரெக்டான ஆன்சர் தான் ரிலையன்ஸ் சொல்லி நிறுவனம். ஓகேங்களா? அவங்க என்ன பண்ணாங்க, முதல் முதல்ல நூறு பங்குகளை வாங்க விற்பனை செஞ்சாங்களா அந்த இது. ஓகே, அடுத்து ஒன்பதாவது, பெரிய நிறுவனங்களின் தொழில் முதலீட்டில் பங்கேற்க சிறிய முதலீட்டாளருக்கு உதவுவது. சரி, இது என்ன அர்த்தம்னா ஆனால் பரஸ்பர நிதி தான் கரெக்டான ஆன்சர். ஓகே, பத்தாவது, பேன் என்பது விரிவாக்கம் நிரந்தர கணக்கு எண். ஓகே, இது கரெக்டான ஆன்சர் ஈனா. ஓகேங்களா? ஓகே, இதோடைய இந்த எட்டாவது லெசன் கம்ப்ளீட் ஆகுது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு உங்களை எல்லோரும் ஒன்பதாவது லெசனை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது Karthik. ஓகே, நன்றி, வணக்கம்.